நீங்களும் இது மாதிரி ஆடி வெள்ளியில் குலதெய்வத்தை கும்பிடுங்க, பூவாடைக்காரி கும்பிடுங்க, பிள்ளையார் கும்பிடுங்க, கூழ் ஊற்றுங்க. இந்த மாதிரி தெரியலனாலும் ஒவ்வொரு பண்டிகையும் நாமளாக தெரிஞ்சுக்கின்னு கும்பிட கும்பிட நம்மளுடைய வீட்டில் நல்ல சுபிட்சம் வரும். பரிகாரம் பண்ணுறதுன்னு சுற்றுறோம். அந்த மாதிரிலாம் நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம கும்பிட்ற தெய்வத்தையும் நம்ம விடாது வணங்கினாலே நம்மளுக்கு போகிறோம். ஆகையினால ஆடி வெள்ளி இன்றைக்கி நாங்கள் பூவாடைக்காரி கும்பிட்றோம். இது மாதிரி மஞ்சள், குங்குமம், வளையல், பூவு, தட்சணை காசு வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மருந்தெல்லாம் நகை பாலிஷ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். படையல் போட்டிருக்கேன். சக்கரை பொங்கல், வடை, சேப்பங்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். சாம்பார் சாதம் பண்ணி வச்சுருக்கேன். ஆர்த்தியாவது பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை, எங்கள் குலதெய்வத்துக்கு மாவிளக்கு, சக்கரை பொங்கல், எங்கள் அப்பனுக்கு வடை, சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
பூவாடைக்காரி அம்மனுக்கு படையல் போட்டிருக்கோம். விநாயகருக்கு பிடிச்சமானது கொழுக்கட்டை, அவருக்கு கொழுக்கட்டை செஞ்சு வச்சிட்டோம். நம்ம குலதெய்வத்துக்கு மாவிளக்கு, சக்கரை பொங்கல், அதனால் குலதெய்வத்துக்கு அது பண்ணி வச்சுட்டேன். பூவாடைக்காரி கும்பிட்றதுக்கு வடை, சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், சேப்பங்கிழங்கு வறுத்து பீன்ஸு போட்டு சாம்பார் சாதம் கலவை பண்ணி வச்சுட்டேன். கலந்த சாதம் பண்ணி வச்சுட்டேன். சேப்பங்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். இதை விட நம்ம சிம்பிளாக எதுவும் செய்ய முடியாது. இது மாதிரி ஆடம்பரமாக கும்பிடல அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத சிறப்பாக செஞ்சு கும்பிடணும். என்கிட்ட பணம் இல்லை அப்படின்லாம் வருத்தப்படக்கூடாது. நாம் அன்னாட குடிக்கிற கஞ்சி என்னவோ அது தெய்வத்தை நினச்சி நம்ம குடித்தோம்னா நம்மளுடைய குடி சிறக்கும். அந்த நாளில் அவங்கெல்லாம் அப்படி தான், பெரியவங்கெல்லாம் அப்படி தான் நம்மளெல்லாம் வாழ வச்சாங்க. என்ன குறையா இருக்கிறோம்? நல்லா தான் இருக்கிறோம். நல்லா படிச்சிருக்கோம். நல்ல படிப்பு இல்லைனாலும் அறிவு திறன் இருக்குது. நல்லா வாழறதுக்கான முறைமை தெரியுது. இப்போ நம்ம பணம் கொட்டி கொட்டி படிக்க வைக்கிறோம். நம்ம பிள்ளைங்க சரியாக படிக்கலை, அதுங்க இப்படி கெடுதுங்க அப்படின்ட்டு அழுகுறோம். ஏன்? நம்மளுடைய பழங்கால வாழ்க்கை முறையெல்லாம் மறந்துட்டு நம்ம இஷ்டம் போல் பண்ணுறதுனால தான். அதனால் நம்ம என்ன நம்மளுடைய மூதாதையர்னா நம்ம பெரியவங்கெல்லாம் எப்படிலாம் வழிபாடு பண்ணாங்களோ அதையெல்லாம் மறக்காமல் நாம் வழிபாடு பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய தெய்வம் நம்மளுக்கு துணை செய்யும். நம்மளுடைய குலதெய்வமெல்லாம் நம்மளை தேடுமா. நம்மளால் போக முடியலன்னா கூட இங்கேருந்து எதிர்நோக்கி அவங்கள நினச்சி கும்பிட்டோம்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. குலதெய்வத்துடைய ஒப்பீனியன் இருந்தால் தான் எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு வழிவிடும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.